Welcome to Nila's Kitchen. இப்போ நான் Chicken Biriyani பண்ண போகிறேன். புதினா மல்லிலாம் அலசி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அந்த அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை. இந்த கிராம்பு பட்டை இது மட்டும் தாளிப்பேன். இந்த பட்டை, இந்த சீரகம், ஏலக்காய், இந்த கிராம்பு, இந்த மொக்கு இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்குவேன். சிக்கன் 1 கிலோ, தேங்காய் 1, நெய் 100 கிராம், தாளிக்க எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 4, தக்காளியில் ஒரு 5, பச்சை மிளகாய் 100, இஞ்சி 100, பூண்டு ஒரு 5 உருண்டை அப்படி எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி போட போகிறேன். அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெடி பண்ணிட்டேன் எல்லாம். அரிசி காப்படி 1 கிலோ அரிசி, 1 கிலோ அரிசிக்கு 2 காப்படி 1 டம்ளர் அரிசியும், பால் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு தேங்காய், சிக்கன் கழுவியாச்சு. தாளிக்கிறதுக்கு நுணுக்கி வச்சுட்டேன். பட்டை, கிராம்பு இது தாளிக்க, உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். இஞ்சி அரைச்சிருக்கேன், பூண்டு அரைச்சிருக்கேன், சின்ன வெங்காயம் எதுவுமே நான் தண்ணி ஊற்றலை. புதினா அலசி வச்சுருக்கேன், மல்லி அலசி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஹீட் ஆயிடுச்சான்னு இப்படி கை வச்சு பார்த்தா தெரியும், ஹீட் ஆயிடுச்சு. பட்டை கிராம்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு நுணுக்குனதை போடுறேன். முழுசும் போட்டிருக்கோம், நுணுக்கியும் போட்டிருக்கோம். இப்போ இந்த எண்ணெயில் அப்படியே நெய்யில் புதினா போடுறோம். அந்த ஸ்மெல் வரும். அப்புறமா போட்டால் ஒரு கீரை ஸ்மெல் வரும். அதனால நான் அந்த நெய்யில் போடுவேன் நான். ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு, செகண்டு புதினா, தேர்டு இஞ்சி பூண்டு. நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன். தண்ணியே ஊற்றாமல் இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கேன். இப்போ இதை நான் நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அடியில் ஒட்டுது பாருங்கள். சுரண்டி சுரண்டி நான் வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த சின்ன வெங்காயத்தை 1 2 அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுக்கிறேன்.
நெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். நல்லா வதங்கினோடனே சிக்கன் போட்டுக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு. இதை நல்லா வதக்கிக்கிறேன். தண்ணியே ஊற்ற வேணாம். மூடி மூடி வதக்கிக்கிறேன். இது வெந்த பிறகு தான் நம்ம பால், தேங்காய் பால் ஊற்றணும். மல்லித்தழை போட்டுக்கிறேன். தண்ணியே ஊற்றாம மூடி மூடி கிளறி கிளறிக்கிறேன். அப்பப்போ மூடி வச்சிருந்து அப்பப்போ கிளறிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். நான் அதுக்குள்ளார அரிசியை களைஞ்சி எடுத்துக்கிறேன். கிளறி சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. தண்ணியே நம்ம ஊற்றலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். இதால் 2 உலக்கு அரிசி எடுத்தேன். இப்போ நான் இதில் 4 உலக்கு ஊற்றணும். 1, 4. அலுமினியத்தில் 2 உலக்கு இருந்தது, இதில் 1 டம்ளர். ஸோ நம்ம 2 ஊற்றுறோம். உப்பு போட்டுக்கலாம். கொதிச்சோனையும் அரிசி போட்டுடலாம். உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் வேணும்னா செக் பண்ணிட்டு திருப்பி நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம், சரியா இருக்கும். போட்டுடலாம். உப்பு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நுர கட்டி வருதுல்ல, இப்போ நான் அரிசி போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இது வெந்தோனையும் ஒரு 2 தடவை கலர்னோம்னா 3ஆவது தடவை கலர வேணாம், அப்படியே வெந்துடும். இப்போ ஒரு மூடி லெமன் புழிஞ்சுக்கிறேன். கலர போகிறேன். இப்போ வந்து நெய் விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணும், கையில் வைக்கக்கூடாது. பாருங்க, இப்போ தண்ணி இல்லாமல் அரிசி இருக்குல்ல, இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஒரு கலரிக்குவோம்.
அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து வச்சிடலாம். சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான எம்மியான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீரக சம்பால செய்கிறது சிக்கன் குழம்பு, வெங்காயம் பச்சடி, போன்லெஸ் சிக்கன். அவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.